Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க. வீடியோக்குள்ளார போகலாம். முக சுருக்கம் சீக்கிரமாக மறைய தேங்காய் எண்ணெயோட இந்த ஒரு பொருள் சேர்த்தா போதும். தேங்காய் எண்ணெயும் அந்த பொருளையும் சேர்க்கறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது, முக சுருக்கம் எப்படி மறையுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உணவுப் பொருளாக விளங்கக்கூடிய மஞ்சள் பல்வேறு பண்புகளை கொண்டிருக்குது. இது உணவின் சுவையை அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்துக்கும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் சரும பராமரிப்பிலும் முக்கிய பங்கு வகிக்குது. தவறான உணவு பழக்க வழக்கம், தூக்க முறை மற்றும் இன்னும் சில காரணங்களால சின்ன வயசுலேயே முக சுருக்கம் ஏற்படுது. அதனால முதுமையடைந்த தோற்றமும் ஏற்படுது. இந்த முக சுருக்கங்களை எளிதில் நீக்கிறதுக்கு சில வீட்டு வைத்தியங்களை நம்ம முயற்சி செய்யலாம். அந்த வகையில் எளிதாக அமைகிறது அப்படின்னா தேங்காய் எண்ணெய் மற்றும் மஞ்சளை பயன்படுத்துறது தான். இந்த ரெண்டுமே பல்வேறு ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்குது. இது முக சுருக்கங்களை குறைக்க உதவுது. முக சுருக்கங்களை நீக்கக்கூடிய வீட்டு வைத்தியம் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. முக சுருக்கங்களை குறைக்க பலரும் விலையுயர்ந்த அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. இருந்தாலும் கூட இது எந்த ஒரு குறிப்பிடத்தக்க விளைவையும் ஏற்படுத்துறதில்ல. இது தவிர முக சுருக்கங்களை மறைக்க போக்டோ சிகிச்சை, அப்படி இல்லைன்னா காஸ்மெட்டிக் சிகிச்சை போன்றவற்றெல்லாம் எடுத்துக்கிறாங்க. இதோட செலவும் அதிகம். எனவே செலவு அதிகம் செய்யாமல் எளிதான முறையில் முக சுருக்கங்களை நீக்க முயற்சிக்கலாம். இப்போது முக சுருக்கங்களை குறைக்கிறதோடு முகத்தை பளபளப்பாக வைக்க உதவுற தேங்காய் எண்ணெய் மஞ்சள் கலவை குறித்து பார்க்கலாம். பொதுவாக மஞ்சளில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள்லாம் நிறைஞ்சிருக்கு. இது முகத்துக்கு பளபளப்பை தருது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சளை தேங்காய் எண்ணெயோடு கலந்து பயன்படுத்த முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் மற்றும் நேர்த்தியான கோடுகள்லாம் குறையும். இந்த தேங்காய் எண்ணெய் மஞ்சள் பேக் எப்படி போடுறதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளோட ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயை சேர்த்து பேஸ்ட் பதத்தில் தயாரித்து எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை முகம் முழுவதும் நன்றாக தடவணும். சிறிது நேரம் கழித்து இது காஞ்ச பிறகு முகத்தை சுத்தமான தண்ணியில் கழுவிடுங்க. முகத்தில் சுருக்கங்களை போக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இந்த மஞ்சள் மற்றும் தேங்காய் எண்ணெய் கலவையை அப்படியே முகத்தில் விட்டுறலாம். அதன் பிறகு மறுநாள் காலையில் சுத்தமான குளிர்ந்த தண்ணீரில் முகத்தை கழுவுனீங்கன்னா சில நாட்கள்லையே சுருக்கம் குறையிறத நீங்கள் பார்க்கலாம். தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய விட்டமின் இ சருமத்தை இறுக வைக்குது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் மற்றும் தேங்காய் எண்ணெய் கலவையை பயன்படுத்திகிட்டே வரும்போது முக சுருக்கங்கள், முகத்தில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள்லாம் நீங்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். முகத்தில் காணப்படக்கூடிய சுருக்கங்களை நீக்க இந்த எளிமையாக செய்யக்கூடிய வீட்டு வைத்தியத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் முக சுருக்கத்தை மறைய வைக்கிறதுக்கு வீட்டிலேயே எளிமையாக கிடைக்கக்கூடிய ரெண்டு பொருட்கள் என்னென்ன பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறதையும், அந்த ரெண்டு பொருட்களில் இருக்கக்கூடிய என்னென்ன பண்புகள்லாம் முக சுருக்கத்தை குறைக்குது அப்படின்னு பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.